திரைப்படங்களில் கதாநாயகி மழையில் நனைந்தபடி ஓடி சென்று ஒரு குடிசையில் ஒதுங்குவதையும், குடிசைக்குள் அமர்ந்திருக்கும் கதாநாயகன் நனைந்த நிலையில் நிற்கும் அவளின் மேனியழகில் சொக்கி போய் காதல் வயப்பட்டு நெருங்கி வந்து அணைப்பதையும், அவளும் அவன் அணைப்பில் மயங்கி சாய்வதையும் பார்க்கும் போதெல்லாம் சிரிப்பு சிரிப்பாய் வரும் சாவித்ரிக்கு. ஆனால் இன்று அந்த கதாநாயகியின் சூழ்நிலை நிஜத்தில் அவளுக்கே ஏற்பட்ட போது அவளுடைய மனநிலை வேறு விதமாய் இருந்தது. சிரிப்பு வரவில்லை, மாறாக எதையோ தேடும் ஆவல், எதிர்பார்ப்பு, ஏக்கம் அவளை அறியாமல் அவளுள்ளிருந்து எட்டி பார்த்தது. சை, ஏன் தான் இந்த மதிய நேரத்துல மழை வந்து வாதிக்குதோ என்று வாய்விட்டே மழையை சபித்தாள். ஏய், சும்மா மழையை திட்டாத, அது வந்ததுனால்தான் நீ மாமா வீட்டுல வந்து மழைக்கு ஒதுங்க ஒரு சந்தர்ப்பம் வாய்ச்சிருக்கு. அப்படி ஒதுங்கினனால்தான் உன் மிலிட்ரிக்கார மாமா மகன் உன்னை உள்ளார கூப்பிட ஒரு வாய்ப்பு அமைஞ்சுது. உள்மனம் மழைக்கு வக்காலத்து வாங்கி பேசியது. அது சரி, இப்படியே ஈர சேலையோட நின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தா அறிவு வராது சாவித்ரி, ஜலதோஷம்தான் வரும். சிரித்தபடி சொன்ன மாமன் மகன் விஜயகுமாரை வெட்கத்துடன் பார்த்தாள். அது வந்து அத்தையும் மாமாவும் இருப்பாங்கன்னு நினைச்சுதான் இங்க வந்து ஒதுங்கினேன், நடுங்கும் குரலில் சொன்னாள் அவள். ஏன் நான் தனியா இருந்தா வரமாட்டியா? பயமா? நான் என்ன உன்னை கடிச்சா தின்னுடுவேன் என்றான் பெரிதாய் சிரித்தவாறே. மிலிட்டரிக்காரன் என்பதற்காக சிரிப்பு கூடவா இப்படி முரட்டுத்தனமாக இருக்க வேண்டும் என்று மனதுக்குள் நினைத்து கொண்ட சாவித்ரி, பயமெல்லாம் ஒண்ணுமில்ல என்றாள் கழுத்தை அழகாய் ஒடித்தபடி. சரி சரி, பேசிட்டே நிக்காத, அந்த ரூமுக்குள்ளார போய் ஈரத்தை தொடச்சிட்டு அம்மாவோட சேலை ஒன்னை எடுத்து கட்டிக்கிட்டாவது வா. பலமாய் மறுத்தவள் அவன் முகம் வாடிப்போக கண்டு தயங்கி தயங்கி சென்றாள். அடுத்த 4வது நிமிடத்தில் படார் என்ற இடியோசைக்கு பயந்து அரைக்கதவை திறந்து கொண்டு அரைக்குறை ஆடையுடன் ஓடி வந்து தன் மாமன் மகனை இருக்க கட்டி கொண்டாள். மனதில் பயத்தின் படபடப்பு அடங்க 10 நிமிடத்திற்கும் மேலானது. அது அடங்கியதும் உடலில் வேறொரு துடிப்பு தோன்றியது. இரும்புத்தூண் போன்ற அந்த இராணுவ வீரனின் இறுக்கம் அவளுள் உணர்ச்சிகளை தூண்டிவிட களமிறங்கும் ஆசை கன நேரத்தில் இருவரையும் சாய்த்தது. வெளியே மழை ஓய்ந்தது. சுவரோரமாய் கண்கள் கலங்கியபடி நின்றிருந்த சாவித்திரியை நெருங்கிய விஜயகுமார் அவள் தோளை தொட்டு திருப்பி, கவலைப்படாதே சாவித்திரி, இந்த முறை நான் போயிட்டு 3 மாசத்துல லீவ் போட்டுட்டு வரேன். வந்ததும் உடனே நிச்சயதார்த்தம் கல்யாணம் தான், சரியா? அண்ணாந்து அவன் கண்களை ஊடுருவி பார்த்தவள் பதிலேதும் பேசாமல் தலையை மட்டும் சரி என்கிற பாணியில் ஆட்டிவிட்டு வெளியேறினாள். மறுநாள் மாலையே புறப்பட்டு 3வது நாள் டியூட்டியில் ஜாயின் ஆன விஜயகுமார் எல்லையில் ஊடுருவிய தீவிரவாதிகளுடன் போர் புரிய அனுப்பப்பட்டான். போர்க்களம் வரை அவனை துரத்தி சென்ற விதி நாட்டுக்காக வீரமரணம் அடைந்த இராணுவ வீரர்கள் பட்டியலில் அவன் பெயரையும் இடம்பெற செய்து விட்டே ஓய்ந்தது. செய்தியை கேட்டதும் இதயமே அறுந்து விழுந்தது போல் கதறினாள் சாவித்ரி. மகனை இழந்து தவிக்கும் அத்தையையும் மாமாவையும் பார்த்து பார்த்து துடித்தாள். தனக்கு ஆறுதல் சொல்லவே 100 பேர் தேவை என்கிற நிலையிலிருந்தும் அந்த வயதான ஜீவன்களுக்கு ஆறுதல் சொல்லி சொல்லி மாய்ந்தாள். களம் வரை சென்று காவு வாங்கியும் ஓயாத விதி சாவித்ரியின் வயிற்றிலும் விளையாடத் துவங்கியது. இரண்டாவது மாத இறுதியில்தான் அவளுக்கே அந்த உண்மை புரிந்தது. ஆண்டவா, இது என்ன சோதனை? நான் என்ன செய்வேன்? யார்கிட்ட சொல்லி அழுவேன்? தனிமையில் அழுது தவித்தாள். எத்தனை நாட்களுக்கு தான் அதை அவளால் மறைக்க முடியும்? அவள் தாய் சரஸ்வதிக்கு சந்தேகம் வர துவங்கியது. ஜாடை மாடையாக கேட்டவள் ஒரு நாள் நேரடியாகவே கேட்டுவிட்டாள். அழுதபடியே சொன்னாள். தன் தவறுக்காக தலையில் அடித்துக் கொண்டு கதறினாள். செய்வதறியாது சிலையாய் சமைந்து நின்றாள் சரஸ்வதி. மனம் மட்டும், அடி பாவி மகளே, இப்படி ஒரு காரியத்தை பண்ணி குடும்ப மானத்தை குலைச்சிட்டியேடி என்று மௌனமாய் குமுறியது. கணவர் வந்ததும் அவரை தனியே அழைத்து சென்று கண்ணீருடன் சொன்னாள். அதிர்ந்து போனார் சாமிநாதன். என்ன, நீ சொல்றது நிஜமா? நம்ப முடியாமல் கேட்டார். மனைவி உறுதியாய் சொன்ன பின் தலையில் கைகளை வைத்துக் கொண்டு நாற்காலியில் அமர்ந்து மெல்லமாய் குலுங்கினார். 3 நாட்களுக்கு பிறகு விஜயகுமாரின் உடல் இராணுவ வேனில் வந்திறங்கியது. அம்மாவும் அப்பாவும் அதை காண சென்றிருந்த நேரத்தில் தன்னை கவர்ந்த இரும்பு மனிதனை சவப்பெட்டியில் காண சகியாத சாவித்ரி யாருமில்லாத அந்த தனிமையை உபயோகப்படுத்தி கொண்டு தூக்கில் தொங்க முயல எதற்கோ திரும்பி வந்த சரஸ்வதி அதை கண்டு கூச்சலிட கூட்டம் கூடியது. அவசர அவசரமாக கதவு உடைக்கப்பட்டு சாவித்ரி காப்பாற்றப்பட்டாள். அடி பாவி பெண்ணே, ஏண்டி இப்படி ஒரு காரியத்தை செய்ய பார்த்த? பதறினாள் தாய். விஷயம் கேள்விப்பட்டு ஓடி வந்த சாமிநாதன் தரையில் படுக்க வைக்கப்பட்டிருந்த மகளின் தலையை எடுத்து மடியில் வைத்துக் கொண்டு, அம்மா சாவித்ரி, கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பம் வாங்கிட்டோமோன்னு நீ கவலைப்படாத சாவித்ரி. உன்னோட வயித்துல வளர்றது ஒரு உதவாக்கரையோட கருவல்ல, இந்த ஊருக்கே பெருமை சேர்த்த, இந்த ஊரே நினைச்சு பெருமைப்படுற ஒரு உண்மை வீரனோட கரு, தாய் நாட்டுக்காக உயிரை விட்ட ஒரு உத்தமனோட கரு. இத சுமக்கிறது உனக்கு கரை இல்லம்மா, பெருமை. இதுக்காக யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், அத பத்தி எனக்கு கவலை இல்ல. அந்த வீரனோட வாரிச நீ பெத்து குடுமா, நானே வளர்க்கறேன், வளர்த்து இந்த நாட்டுக்கு மறுபடியும் இன்னொரு ராணுவ வீரனை கொடுக்கறேன். ஆவேசமாய் அதே வேளை அர்த்தமுடன் பேசிய அவரை பார்த்து ஊரே வியந்தது. தன் வயிற்று கர்ப்பத்தை அதுவரையில் கரையென்று நினைத்து கொண்டிருந்த சாவித்திரிக்கு அது ஒரு வரம் என்று அப்போதுதான் புரிந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.